அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்க போகுது. அதாவது முழுவதுமா நன்மைகள் நிறைந்த நாளா இருக்க போகுது. ஓகேமா, இந்த நாளை நான் யாரை வழிபாடு செய்யணும்? நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியும் சூரிய பகவானுடைய வழிபாடு. சூரிய பகவானுக்கு இன்னொரு பெயர் என்னன்னா ஞாயிறுன்னு ஒரு பெயர் இருக்கு இல்லையா? சோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் இவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கறத பிரகாசமா இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்க அரசாளணும்னு நினைச்சீங்கன்னா இவரை வழிபாடு செய்யுங்க. அதிகாரம் உங்க கையில இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இவரை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எதையுமே யார்ட்டையும் பேச முடியாத அளவுக்கு கை கட்டி போட்ட மாதிரி இருக்கு, எல்லாரும் வந்துட்டு என்ன அடக்கி ஆள்றாங்க, ஆனா என்னால எதுவும் செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்களா? இவரை வழிபாடு செய்யுங்க, எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அது குதிரை மாதிரி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரையே கட்டி அடக்கி, அது ஒரு குதிரை ரெண்டு குதிரை இல்ல, ஏழு குதிரையை அடக்கி ஆளக்கூடிய சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த வாழ்க்கை சக்கரம் எப்படி ஓடிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதை அடக்கி ஆளக்கூடிய பெரும் சக்தியை இந்த சூரிய பகவான் கொடுப்பார். ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு இவருடைய சூரிய உதயத்துக்கு முன்னாடியே சொம்ப நிறைய தண்ணியோட போயிட்டு அவருக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி, அதே மாதிரி சூரிய பகவானுடைய பாடல்களை வந்துட்டு உங்களுடைய போன்ல ஒலிக்க செய்யுங்க. அவரை நினைச்சு இன்னைக்கு நாள் முழுக்க முடிஞ்சா விரதம் இருக்கிறது சிறப்பான விஷயம். அட போமா அங்கிட்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்க நான்வெஜ் சாப்பிடுவோம், அங்க போகணும் இங்க போகணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்னும் பிரச்சனை கிடையாது. காலையில அவர் வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு நீங்க அன்றாட வேலையில பார்க்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இந்த நாள் சிறப்பான நாளாகவே உங்களுக்கு இருக்க போகுது. இன்னைக்கு என்ன திட்டமிடுறீங்களோ அந்த காரியங்கள் கைகூடி வரும். சரிங்களா? சோ சூரிய பகவானை வணங்கி இந்த வீடியோ பதிவு தொடங்கலாம். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு மொத விஷயங்க, பண வரவு தாராளமா இருக்கு. எதிர்பார்த்த பணமே கைக்கு வரல. ஆனா இன்னைக்கு நீங்க எதிர்பாராத வகையில பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடடா இந்த பொண்ணு சொல்லிடுச்சுப்பா நமக்கு வந்து பணம் வரும்னு சொல்லிட்டு உக்காந்துடாதீங்க. உங்க பணம் எங்கேயாவது வெளியில மாட்டிட்டு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. அந்த முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கும், பண வரவை திரும்ப கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தும் கணவன் மனைவிக்கு இடையே அந்யுன்யம் அதிகரிக்கும்.
அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களுடைய யோசனையை கேட்டு நடந்துப்பாங்க. இது உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்கிட்டையும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமா முடிஞ்சு வரும். அதே குடும்ப வாழ்க்கையிலேயே பிள்ளைகளால உங்களுக்கு பெருமைகள் உண்டு. அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்த குடும்பத்திலேயே தந்தை வழியில தந்தையினுடைய விருப்பத்தை எல்லாத்தையுமே நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு, எப்படிங்க எதிர்பார்க்காத அளவுக்கு, எதிர்பார்த்த விட பல மடங்கு விற்பனையும் இருக்கும், லாபமும் அதிகமா கிடைக்கும். அடுத்த தனியார் துறையில வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஓவர் டைம் பார்த்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒர்க் ஷாப் நடத்துறவங்க, டீ கடை நடத்துறவங்க, பெட்டி கடை வச்சிருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்திகரமான லாபத்தை பெற போறீங்க. அதே மாதிரி ஏற்கனவே கொடுத்த பழைய பாக்கிகளை வசூல் செய்து மனசளவுல திருப்தி அடைய போறீங்க. இதே கட்டிட தொழில் செய்யறீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய வருமானம் பெருசா நமக்கு வந்து திருப்தி கொடுக்கல, தவணை கட்டுறதுக்கே பத்தலன்னு கூட நினைச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஓரளவுக்கு பண வரவு தாராளமா இருக்கும். இதே பதவிகள்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவிகளை அடைவதற்கான ஒரு சாத்தியக்கூறு தென்படும். சிறப்பா சொல்லணும்னாக்க இன்னைக்கு நிறைய விஷயங்களை சந்தோஷப்பட போறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு துடிப்போட செயல்படுவீங்க. காணாம போனா முக்கிய ஆவணங்கள் கூட இப்ப கிடைக்கும். சொல்லுவாங்களே, அவசரத்துல கை விட்டா அண்டாவில கை விட்டா கூட எதுவுமே கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க தேடி தேடி பார்த்தும் சில ஆவணங்களை தொலைச்சிருக்கலாம், காணாம போன பொருட்களா இருக்கலாம். இந்த மாதிரி உங்க கைவிட்டு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருது. குறிப்பா உறவுக்காரங்கிட்ட, மனசுக்கு பிடிச்சமான உறவுக்காரங்கிட்ட, மனசுக்கு பிடிச்சமான நண்பர்கிட்ட மனம் விட்டு பேசி சந்தோஷப்படுவீங்க. பழைய விஷயங்கள் எல்லாம் பேசி உற்சாகமா இருக்க போறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய வேலையாட்களை மாத்திருவீங்க. புதுசா உங்களுடைய வேலைக்கு வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரியான புதிய வேலையாட்களை வேலையில அமர்த்திப்பீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். மேலும் நீங்க எதிர்பார்த்த சில உதவிகள் இந்த நாள்ல கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். அவர்களும் உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு சிறு உதவியாவது செய்வாங்க. உங்களுடைய வருமானத்தை வந்துட்டு பல மடங்கு உயர்த்துவதற்கான வாய்ப்பை இன்னைக்கு வந்து ஏற்படுத்திப்பீங்க. இழுபறியான சில விஷயங்களை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு மேம்பட்டு நிக்க போகுது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் கட்டுக்குள்ள வரப்போகுது. ஒரு சில வந்து சுத்தமா கடனை கூட அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் சாதகமா அமையுதுங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிக்கு ரொம்ப சிறப்பான நாள். இத்தனை நாளா ஏதோ ஒரு உறுத்தல் இருந்துட்டு இருந்துச்சு குடும்ப வாழ்க்கையில, அந்த உறுத்தல் விலகி சந்தோஷமா மன நிறைவோட இன்னைக்கு வந்து வாழ்க்கையை தொடங்க போறீங்க. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருந்தா தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. உங்களுடைய பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகுது. இதே பணியிட சூழல்ல இருக்கக்கூடிய, அதாவது வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களுக்கு மேல் அதிகாரிகளால இருந்த நெருக்கடிகள் மறையுது. அட என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம எங்க இருந்தாலும் சரி, வேலை அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். போனை திறந்தோம்னாவே வாட்ஸ்அப்ல கூட நம்ம வந்து ஆஃபீஸ் வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ரிப்போர்ட் அனுப்ப சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வேலை விஷயத்துல சிம்ம ராசிக்கு ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இல்லை சொந்தமா தொழில் செய்கிறவங்களோ எல்லாருக்குமே தொழில் ரீதியாகவும் சரி நிதி ரீதியாகவும் சரி நல்லாதாங்க இருக்கு. இதுவே அரசியல்வாதிகளுக்கு உடைய வாக்கு வன்மையினால நீண்ட நாட்களாக திட்டமிட்ட காரியங்களை இன்னைக்கு நடத்தி முடிச்சுப்பீங்க. உடைய புகழ் உச்சத்துக்கு போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்க போகுது. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. இது கால்நடை வளர்ப்பாக இருந்தாக்க அதன் மூலம் லாபம் பெருகும். அட என்ன நீ ஒரு சிலரை மட்டும் பேசிக்கிட்டு இருக்க, மத்தவங்களை என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசி சேர்ந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த தொழில் செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, மருத்துவரோ டீச்சரோ வக்கீலோ நீதிபதி யாராக இருந்தாலும் சரிங்க. நம்ம ரொம்ப பெரிய பெரிய பதவியில சொல்றேனாக்க சிம்ம ராசியில இருக்கிறவங்க பெரிய பதவிகளுக்கு தான் தகுதியானவர்கள். அரசரை போல ஆட்சி செய்யக்கூடியவர்கள். இவங்களுடைய குடும்ப பொறுப்பு எப்படி தெரியுமா இருக்குங்க? குடும்பத்துல இருக்கிற எல்லா தேவைகளையும் லிஸ்ட் போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. முத எதை செய்யணும், கடைசி எதை செய்யணும், யாருக்கு எப்ப என்ன பண்ணுங்கிறத முழுசா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு புரிஞ்சுக்காதவங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் அப்படியே என்ன செஞ்சிடறாங்க அப்படி இப்படின்னு பேசிடுவாங்க. ஆனா அதையும் பொருட்படுத்தாம எல்லாருடைய தேவைகளையும் அறிந்து அவங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்தி விட்டு தன்னுடைய வாழ்க்கை நிலையை அடிமட்டத்துல வச்சுக்கிட்டு வாழ்றது தான் அந்த சிம்மம். சோ இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு குறையும் இருக்காது. கடவுளுடைய அனுகிரகத்தினால சிறப்பான நாளா தான் இருக்க போகுது. முக்கியமா இந்த நாள்ல தவறாம சூரிய பகவானை வழிபாடு செய்யும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கான பொறுப்புகள் கூடுங்க. அதோட உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில வாழ்க்கை துணை உறவுக்காரர்களால பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வரியில சொன்னாக்க அனுகூலமான நாள். திட்டமிட்டிருந்த வேலைகள் எல்லாமே திட்டமிட்டபடியே நடந்து முடியும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல உங்களை வந்து சேரும். அடுத்த பூரம் நட்சத்திரம். நீங்க செய்யக்கூடிய வேலைகளை இருந்த தடைகள் மறையுது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. வரவு அதிகமாகுது. இன்னைக்கு சொல்ல போனா உங்களுடைய உற்றார் உறவுக்காரர்கள் வகையில கூட சரிங்க, அவர்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். மேலும் சொன்னாக்க உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். தந்தை வழியில நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல எல்லாரையும் அனுசரித்து நீ நடந்துக்கிறதுனால நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே லாபத்தை ஏற்படுத்தும். மனக்குழப்பங்கள் நீங்குது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு செல்வாக்கு அதிகமாகுதுங்க. சோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிம்ம ராசிக்கு உங்களுடைய குறைகள் எல்லாமே நிறைவாக மாறக்கூடிய சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு குறைவில்லாத நாட்களாக அமைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடவுள் மட்டும்தான் துணை. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.